ஆசைப்பட்டிருப்பாங்க, ஆத்மாத்மா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க. அது நடக்கவே நடக்காதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த விஷயம் நடக்கும். அது எப்படி நடக்குது சார்?
சரி,
அதை எப்படி இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்குது?
உங்கள் எண்ணம் தான், உங்களோட எண்ணோட்டம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்படியே எடுத்துக்கிறோம். ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல உட்காந்து நல்லா யோசனை பண்ணுறாரு.
ம்.
யோசனை இல்லை, அவரோட ஆழமாக இந்த வீட்டுக்குள்ளே நம்ம வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு இடத்த ஆசை.
ஆசை.
அந்த ஆசையை எப்படி புகுத்துறாரு அப்படின்னா, ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து இந்த இடத்த நம்ம வாங்கினா எப்படி இருக்கும், நம்ம இந்த இடத்துல வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு காரில் வந்து இறங்கினா எப்படி இருக்கும், இந்த வீட்டில் ஒரு டபுள் பெட்ரூமில் ஒரு ஏசி போட்டு அந்த இடத்துல உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இதை வந்து மனசுக்குள்ளே நல்லா தீர்க்கமாக ஆழமாக அந்த எண்ணத்தை புகுத்துறாரு. இந்த காலம் எப்படி அதை சேஸ் பண்ணுது அப்படின்னா, உங்களோட எண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பாசிட்டிவாக இந்த பிரபஞ்சத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நேரத்தில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதே ஹோரையில் தான் அந்த வேலையை திருப்பி நடத்தி காட்டும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ அவர் வந்து ஒரு சுக்கிர ஓரையில் அந்த விஷயத்தை நடத்திருக்காரு, இல்லை ஒரு செவ்வாய் ஓரையில் அந்த விஷயத்தை நினச்சிருக்காரு அப்படின்னா, அதே செவ்வாய் ஓரையில் தான் அதே இடத்த வாங்கி அந்த இடத்துல ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பார்.
ம்.
நம்ம கவனிக்க மாட்டோம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும். நம்ம எதையோ ஒன்று யோசிப்போம், அடுத்த வேலையை நம்ம எப்படி யோசிப்போம் தெரியுங்களா? நம்ம அளவுக்கு மீறி சில நேரத்தில் யோசிப்போம். அப்புறம் தான் ச்சே இது நடக்காது, அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடுவோம். ஆனால் எப்பயுமே நம்மளோட உள் ஆள் மனசை எப்படி யோசிக்க வைக்கும் அப்படின்னா, நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் யோசிக்க வைக்கும்.
ம்.